ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். குரு சரித்திரம் பாகம் 10. பாகம் 9ல் கோகர்ண சேத்திரம் ஏன் இவ்வளோ புனிதமான ஒரு இடமா திகழுது, காசி மாதிரி கோகர்ண சேத்திரம் எதனால் ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு இடம் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். முக்கியமான ஸ்தலம், புனிதமான ஸ்தலம். எதனால் அங்கே ஆத்மலிங்கம் பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கு. சிவனால் கொடுக்கப்பட்ட ஆத்மலிங்கம் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ள ஒரே இடம் அங்கே தான், கோகர்ண சேத்திரம் தான். அந்த ஆத்மலிங்கம் அங்கே இருக்கிறதுனால சிவன் தன்னோட பரிவாரங்களோடு அங்கே குடிக்கொண்டிருக்கிறார். சகல தேவதைகள் அனைவரும் அங்கே சிவனை பூஜை செய்வாங்க. இது எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் போன பதிவில். நாமதாரகனோடு சேர்ந்து நம்மளும் தெரிஞ்சுக்கிட்டோம். சித்தமுனிவர் அழகாக சொன்னார் நமக்கு எல்லாருக்கும். இன்னைக்கு பாகம் 10ல் நாமதாரகன் என்ன பண்ணுறாரு, கோகர்ண சேத்திரம் மகிமையை பற்றி இன்னும் நிறைய தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்றேன். அங்கே சிவன் இருக்கார், அதனால் சகல தேவதைகளும் அங்கே பூஜை செய்கிறாங்க. இது இல்லாமல் கோகர்ண சேத்திரத்தில் நடந்த அதிசயங்கள், அற்புதங்கள், இந்த மாதிரி புனிதமான விஷயங்கள் எல்லாத்தையும் நான் தெரிஞ்சுக்கணும்னு ஆசையாக இருக்குது. கோகர்ண சேத்திரத்தோட மகிமையை முழுவதுமாக நான் தெரிந்து கொள்ள வேணும். நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சதை எல்லாத்தையும் எனக்கு சொல்லுங்கள், நான் கேட்பதற்கு மிகவும் ஆவலாக இருக்கிறேன்னு வேண்டி கேட்டுக்கிறான் சித்த முனிவர்கிட்ட நாமதாரகன். இப்போ சித்த முனிவர் நாமதாரகன் வேண்டி கேட்டுக்கொண்டதற்கு இணங்க அந்த சேத்திரத்தோட புனிதங்கள், புனித தன்மைகள், இன்னும் பல விஷயங்கள், பல அற்புதங்கள் நடந்த அந்த புனிதமான இடத்த பற்றி, புனிதமான ஸ்தலத்தை பற்றி சொல்லப்படுறாரு. நம்மளும் அதை நாமதாரகன் வடிவில் அவரோட இடத்துலேருந்து நம்மளும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சித்தமுனிவர் சொல்ல ஆரம்பிக்கிறாரு கோகர்ண சேத்திரத்தோட மகிமையை பற்றி. முன்னொரு காலத்தில் இஸ்வாகு வம்சத்தில் மித்திரசகன் என்ற மன்னர் நல்ல குணங்களை பெற்று தர்ம மார்க்கத்தில் நாட்டை ஆண்டு கொண்டிருந்தான். ஒரு நாள் அவன் வேட்டைக்கு சென்று அங்கு ஒரு அசுரனை பார்த்து அவனை கொன்றுவிட்டான். அந்த அசுரன் சாகுமுன் தன் சகோதரனிடம் தன்னை கொன்ற அந்த அரசனை பழிவாங்கு என்று கூறினான். மித்திரசகன் என்ற அந்த மன்னர் நல்ல குணங்களை கொண்ட அந்த மன்னன் வேட்டைக்கு செல்லும் பொழுது அந்த காட்டில் இருக்கிற ஒரு அசுரனை கொன்னுறாரு. அந்த அசுரன் சாகுறப்ப என்ன பண்ணுறான், தன்னோட சகோதரனிடம் என்னை கொன்ன அந்த ராஜாவை நீ வந்து பழி வாங்கணும் அப்படின்னு ஒரு சத்தியம் வாங்கிட்டு செத்து போயிடுறான் சாகிறதுக்கு முன்னாடி. அதனால் அவனோட சகோதரர், அந்த அசுரனோட சகோதரர் என்ன பண்ணுறாரு, ஒரு சாதாரண மனிதர் போல் வேடமிட்டு என்ன பண்ணுறான், அந்த மன்னரை சந்தித்து ஒரு சாது மாதிரி நடித்து வேலைக்கு சேர்ந்துடுறான். ஒரு நல்லவன் மாதிரி நடித்து ஒரு மனிதன் போல் சாது மாதிரி வேடமிட்டு அந்த அசுரனோட சகோதரன், அவனும் ஒரு அசுரன் தானே, அசுரனோட சகோதரன் எப்படி அவனும் ஒரு அசுரனாக தான் இருப்பான். ஆனால் ஒரு மனிதன் வேடத்தில் சென்று ஒரு சாதுவாக நடித்து அந்த ராஜா கிட்ட நல்ல பேர் வாங்கி அந்த மன்னர்கிட்டயே வேலைக்கு சேர்ந்துடுறான். ஒரு நல்லவனாக நடிக்க தொடங்குறான். அந்த மன்னரின் வீட்டில் பெரியோர்களுக்கு சிரார்த்தம் வைக்க வேண்டிய நாள் வந்தது. அந்த மன்னர் வசிஷ்டர் முதலிய ரிஷிகளை அழைத்தார். பெரியவங்களுக்கு, அதாவது இறந்து போனவங்களுக்கெல்லாம் சாமி கும்பிடுவோம்ல அமாவாசையில், அந்த மாதிரியான ஒரு பூஜை வந்து நடக்குது. அப்படி நடக்கும் பொழுது அந்த பூஜைக்கு வந்து என்ன பண்ணுறாரு, வசிஷ்டர் முதலிய ரிஷிகளை வந்து அழைக்கிறாரு. அன்று நடக்க வேண்டிய விசேஷத்திற்கு வேண்டிய சாப்பாடு வசதிகளை கவனிக்க மன்னர் அந்த அசுரனை நியமித்தார். அந்த நல்லவமா நடிச்சிட்டு இருக்கா பாருங்க, ஒரு சாதுவா, அந்த அசுரனை என்ன பண்ணுறாரு, வேலை கொடுக்குறாரு. என்ன வேலை தர்றாரு, அந்த பூஜைக்கு தேவையான அந்த சாப்பாடு, அதாவது இந்த பூஜை முடிஞ்சோடனே சாமிக்கு வந்து படைக்கணும், அப்புறம் வந்தவங்களுக்கு எல்லாருக்கும் சாப்பாடு வந்து கொடுக்கணும். வசிஷ்டர் போன்ற முக்கியமான ரிஷிகள், பெரிய பெரிய ரிஷிகளுக்கும் முனிவர்களுக்கும் கொடுக்க வேண்டிய முக்கியமான சாப்பாடு, அந்த சாப்பாடை வந்து கவனிக்க வேண்டிய ஒரு முக்கியமான பொறுப்பை போயிட்டு என்ன பண்ணுறாரு அசுரன் வந்து, அசுரன்கிட்ட வந்து அந்த ராஜா வந்து கொடுத்துட்றாரு. ஒரு முக்கியமான ஒரு பொறுப்பு. ஏன்னா வந்திருக்கவங்க எல்லாரும் மிகப்பெரிய ஒரு முனிவர்கள், ரிஷிகள், அவங்க எல்லாருக்கும் திருப்தியான சாப்பாடு கொடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் நடக்கிறது எப்படிப்பட்ட ஒரு விசேஷம், பெரியவர்களுக்கு சிரார்த்தம் வைக்கிறாங்க. அதனால் இவ்வளோ ஒரு புனிதமான ஒரு விஷயத்தை செய்வதற்கு இவன் தான் நல்ல ஆள்னு நல்லா நடிச்சுக்கிட்டு இருக்கான், அவனை நம்பி அவன் நடிச்சுக்கிட்டு இருக்கான் அப்படிங்கிறது தெரியாமல் அவன் நல்லவன்னு நம்பி இந்த வேலையை அந்த அசுரன்கிட்ட போய் கொடுத்துட்றாரு. அந்த அசுரனும் அந்த சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்திக்கிறான். இதான் சரியான சமயம் அப்படின்னு என்ன பண்ணுறான்னா, அந்த சாப்பாட்டில் தந்திரமாக என்ன பண்ணுறான், மாமிசத்தை, இறைச்சியை வந்து கலந்து வச்சிட்றான். அதை பரிமாறின உடனே வசிஷ்டர் என்ன பண்ணுறாரு, கோபம் அடைஞ்சிடறாரு. இது தெரியாமல் அந்த சாப்பாட்டில் மாமிசம் கலந்துருக்க தெரியாமல் அந்த சாப்பாடை பரிமாறவும் ஆரம்பிச்சிடறாங்க. அதை பார்த்த வசிஷ்டர் போன்ற முனிவர்கள் எல்லாம் கோபம் அடைகிறாங்க. அதில் வந்து வசிஷ்டர் வந்து ரொம்ப கோபம் அடைந்து ராஜாவுக்கு வந்து சாபமே கொடுத்துட்றாரு.
மன்னரை பார்த்து, நீ எங்களுக்கு மனித, அதுவும் எப்படிப்பட்ட இறைச்சியை கலந்து வச்சிருக்கான் பாருங்க, மனித இறைச்சியை, மனித மாமிசத்தை வந்து கலந்து வச்சிருக்கான், மனிதனோட மாமிசம், மனித மாமிசத்தை. இதை பார்த்த அந்த ராஜா, இதை பார்த்த அந்த முனிவர் வசிஷ்டர் வந்து ராஜா மேலே ரொம்ப கோபம் அடைந்து, நீ எங்களுக்கு மனித மாமிசத்தை பரிமாறி பெரும் தவறு செய்து விட்டாய், நீ எங்களுக்கு மனித மாமிசத்தை பரிமாறி பெரும் தவறு செய்து விட்டாய், ஆகையால் நீ பிரம்ம ராட்சசனாகி விடுவாய், நீ அதனால் ஒரு பிரம்ம ராட்சசனாகவே மாறிடுவாங்கிற மாதிரி சாபம் கொடுத்துறாரு. அந்த மன்னருக்கு வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரில. யாரோ செய்த தவறுக்கு நீங்கள் வந்து எனக்கு சாபம் கொடுக்குறீங்களான்னு அவருக்கு வந்து கோபம் வருது. ஏன்னா அவர் எந்த தவறுமே செய்யலை, அவர் முழு மரியாதையோடு நடந்துக்கிறாரு, நல்ல குணங்கள் கொண்டவர், பார்த்து பார்த்து ஒவ்வொரு விஷயத்தையும் தயார் பண்ணியிருக்காரு அந்த பூஜைக்கு. அப்படி இருக்கும் பொழுது எந்த தவறுமே செய்யாத எனக்கு இவ்வளவு பெரிய தண்டனையா, எப்படிப்பட்ட தண்டனை, பிரம்ம ராட்சசன் ஆகணுங்கிற மாதிரியான ஒரு சாபம். இதை கேட்ட அந்த ராஜாவுக்கு என்ன பண்ணுறது தெரியாமல் கோபம் வந்துடுது. கோபத்தில் என்ன பண்ணுறாரு, திரும்பி அந்த முனிவருக்கு இவர் சாபம் கொடுக்க வந்து முற்படுறாரு. எனக்கா சாபம் கொடுக்குறீங்க, தவறே செய்யாத எனக்கு நீங்கள் எப்படி சாபம் கொடுக்கலான்னு இவர் வந்து சாபம் கொடுக்க வந்து முற்படும் பொழுது, முயலும் பொழுது, அதை பார்த்த அந்த ராஜாவோட அரசன் மித்திரசகனோட மனைவி மதயந்தி என்ன பண்ணுறாங்க, மதயந்திங்கிறவங்க மித்திரசகன் ராஜாவோட மனைவி மதயந்தி அதை தடுத்து, குருவை சபிப்பது மகா பாபம், குருவுக்கு நம்ம சாபம் கொடுக்கக்கூடாது, அவங்க என்ன நமக்கு தண்டனை கொடுத்தாலும் அதை வந்து ஏற்றுக்கணுமே தவிர நம்ம வந்து குருவிற்கு திரும்ப நம்ம வந்து சாபம் வந்து கொடுக்கக்கூடாது, குருவின் மேல் கோபமும் படக்கூடாது, அதனால் உங்களோட நிலைமையை எடுத்து சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு வந்து அட்வைஸ் பண்ணுறாங்க, நல்வழிப்படுத்துகிறாங்க மதயந்தி. அவங்க கொஞ்சம் நிதானமாக நடந்துக்கிறாங்க. சரி, நடந்தது நடந்து போச்சு, இப்போ என்ன பண்ணலான்னு யோசிங்கன்னா அந்த அரசனுக்கு எடுத்து சொல்கிறாங்க அவங்களோட மனைவி மதயந்தி. மன்னர் வந்து இது எல்லாத்தையும் வந்து சொல்கிறாரு, நான் எந்த தவறுமே செய்யலை, அப்படி இருக்கும் பொழுது எனக்கு வந்து இப்படிப்பட்ட ஒரு தண்டனையை கொடுத்துட்டீங்களே ரிஷி அப்படின்னு அவரு வந்து சொல்கிறாரு. கூடவே அந்த அரசனோட மனைவி மதயந்தி என்ன பண்ணுறாங்க, அவங்களும் பொறுமையாக போயிட்டு முனிவர்கிட்ட வசிஷ்டர்கிட்ட போய் சொல்கிறாங்க, என் கணவர் வந்து எந்த தவறுமே செய்யாதவர் வசிஷ்ட முனிவரே, நீங்கள் தான் எங்களை காப்பாற்றணும், இந்த சாபம் நீங்கள் தான் வந்து கொடுத்தீங்க, இதுலேருந்து விமோச்சனத்தையும் நீங்கள் தான் எங்களுக்கு வந்து கொடுக்கணும்னு வந்து வேண்டி கேட்டுக்கிறாங்க. இது கேட்ட வசிஷ்டர் வந்து கொஞ்சம் சாந்தமடைந்து வசிஷ்டரோட கோபம் வந்து கொஞ்சம் சிறிதளவு வந்து கம்மியாகுது. அந்த டைமில் வசிஷ்டர் சொல்கிறாரு, 12 வருடங்கள் இவன் இதை வந்து அனுபவிச்சு ஆகணும். பிரம்ம ராட்சசனாக இருந்ததுக்கப்புறம் இவன் வந்து அந்த சாபத்திலேருந்து மீண்டு வந்துடுவான். ஆனால் 12 வருடங்கள் இவன் பிரம்ம ராட்சசனாகவே இருப்பான் அப்படிங்கிற மாதிரி சாப விமோசனமும் கொடுத்துட்றாரு. இப்போ அந்த ராஜா வந்து அந்த முனிவருக்கு சாபம் கொடுப்பதற்காக தண்ணீரை வந்து கையில் வந்து ஊற்றுனாரு. அதாவது எப்போனா அந்த கோபம் கொண்டார்ல வசிஷ்டர் மேலே, அப்போ வசிஷ்டருக்கு வந்து சாபம் கொடுப்பதற்கு முயலும் பொழுது தண்ணீரை அந்த வசிஷ்டர் மேலே தெளிப்பதற்காக கையில் வந்து ஊற்றினார். அப்போ அவங்களோட மனைவி தடுக்கும் பொழுது அந்த தண்ணீரை வந்து, ஏன்னா சாபம் கொடுக்கறதுக்காக ஊற்றப்பட்ட தண்ணீரை வந்து வேற எங்கேயும் ஊற்றிடக்கூடாது, எது மேலேயும் பற்றக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தன்னோட காலிலேயே அவர் வந்து ஊற்றிக்கிட்டார். இதனால் அந்த ராஜா மித்ரசகன் கல்மஷபாதன் என்ற பெயரில் வந்து அழைக்கப்பட்டான். கல்மஷன் பாதன் என்ற பெயரிலேயே அவன் வந்து ஒரு அசுரனாகவும் மாறினான். ஒரு அரக்கனாக மாறி பிரம்ம ராட்சசனாக மாறி காடுகளில் மனிதர்களையும் மிருகங்களையும் சாப்பிட்டு கொண்டு வாழ்ந்து கொண்டிருந்தான். இப்போ என்ன பண்ணுறான், அவன் பெரிய அரக்கனாகவே மாறிடுறான். அது எப்படிப்பட்ட ஒரு ராட்சசன், பிரம்ம ராட்சசனாக மாறிடுறான். அந்த காலில் தண்ணியை ஊற்றிக்கிட்டதுனால கல்மஷபாதன் என்ற பெயரிலேயே ஒரு அரக்கனாக காடுகளில் மனிதர்களையும் மிருகங்களையும் சாப்பிட்டு கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறான். இப்படி 12 வருஷமாக வந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கான். ஒரு நாள் அந்த வழியில் பிராமண தம்பதிகள் சென்று கொண்டு இருந்தார்கள். அவங்க போயிட்டு இருக்கும் பொழுது அந்த கல்மஷ பாதன் என்கிற அந்த அசுரன் பிரம்ம ராட்சசன் என்ன பண்ணுறான், அங்கே வந்து வரான். அப்படி வரும் பொழுது அந்த பிராமண தம்பதிகளை பிடித்து சாப்பிட வந்து முற்படுறான். அப்படி சாப்பிட முற்படும் போது அந்த 2 பேர் இருக்காங்கள பிராமண தம்பதிகள், அதில் அவங்க மனைவி வந்து அந்த அரக்கனோட காலில் விழுந்து கெஞ்சிறாங்க, அழுகுறாங்க. நீ என்ன வேணால் கொன்று சாப்பிட்டுக்கோ, என்னோட கணவரை வந்து விட்டுரு, என்னோட புருஷன் இல்லாமல் நான் வந்து விதவையாக வாழ்கிறது ரொம்ப ரொம்ப கடினமானது. வேதங்களை நன்கு அறிந்த அவரை சாப்பிடுவதால் உனக்கு பாவம்தான் வரும். அவர் வேதங்கள்லாம் நல்லா படித்தவர், அவரை நீ சாப்பிட்டனா இன்னும் உனக்கு வந்து பாவம் வந்து அதிகமாகும். நீ வந்து என்ன சாப்பிட்டுக்கோ, அவர் இல்லாமல் என்னால் விதவையாக இந்த உலகத்தில் வாழ முடியாது, இது மிகவும் கடினம். அதனால் நீ என்னை வந்து சாப்பிட்டுக்கோ, என்னை வந்து உன்னோட மகளை போல் நினைத்துக்கொள், எங்களை வந்து விட்டுடு, இந்த மாதிரிலாம் சொல்லி கெஞ்சிறாங்க. எவ்வளவு மன்றாடி கேட்டாலும் அவன் வந்து விடுற மாதிரி இல்லை. ரொம்ப ரொம்ப மன்றாடி கேட்குறான். இதை எதையும் அவன் கேட்காமல் அந்த பிராமணனை சாப்பிட்டே விட்டான். அந்த மனைவி எவ்வளவோ கெஞ்சி பார்க்குறாங்க, நீ என் கணவனை விட்டுரு, என்னை வந்து சாப்பிட்டுக்கோ அப்படின்னு அவங்க எவ்வளவு கெஞ்சி பார்த்தாலும் அவன் எதையுமே பொருட்படுத்தாமல் அந்த பிராமணரை வந்து சாப்பிட்டுறான். அந்த மனைவி வந்து ரொம்ப கோபம் அடைஞ்சிடறாங்க, கொன்று சாப்பிட்டுறான். என்ன பண்ணுறதுன்னு தெரில அவங்களோட மனைவி. ஏன்னா அவங்க எவ்வளவோ சொல்லி பார்த்தாங்க, என்னோட கணவரை விட்டுரு விட்டுருன்னு. இது எதையுமே காதில் வாங்காத அந்த பிரம்ம ராட்சசன் என்ன பண்ணுறான், அந்த மனைவி அவங்களோட கணவனை வந்து அந்த பிராமணரை கொன்று சாப்பிட்டுறான். அவன் மனைவி கோபம் கொண்டு தம்பதிகளை பிரித்ததினால், எங்கள் ரெண்டு பேரையும் நீ பிரித்ததுனால ராட்சச சாபம் தீர்ந்து நீ உன் நாடு சென்று உன் மனைவியிடம் சேர்ந்தால் மரணமடைந்து விடுவாய். எங்கள் ரெண்டு பேரையும் நீ வந்து பிரிச்சிட்ட, ஒரு தம்பதிகளை பிரிச்சிட்ட, எந்த பாவமும் செய்யாத எங்களை நீ வந்து பிரிச்சிட்ட, அவரை வந்து கொன்று என்னை தனியாக வாழ வச்சுட்ட. அதனால் இந்த சாபம், இந்த பிரம்ம ராட்சசனா நீ வாழ்ந்துட்டுருக்க பாரு, இந்த சாபம் தீர்ந்து நீ என்ன பண்ணுவ, உன்னோட நாட்டுக்கு போய் நீ வாழும் பொழுது உன்னோட மனைவியுடன் சேரும் நேரத்தில் நீ மரணம் அடைந்து விடுவாய் அப்படிங்கிற ஒரு சாபத்தை வந்து கொடுக்குறாங்க. ஏற்கனவே இந்த மித்திரசகன் வந்து ஒரு சாபம் பெற்று தான் பிரம்ம ராட்சசனாக வாழ்ந்துட்டுருக்கான். இங்கே வந்து மீண்டும் ஒரு அந்த ராட்சசனாக இருக்கிற காரணத்தினால அவன் வந்து ஒரு தவறு செய்ய நேரிடுது. அந்த தவறுனால மீண்டும் ஒரு மிகப்பெரிய தண்டனை. ஏன்னா 12 வருஷத்துக்கு அப்புறம் அவன் வந்து நாட்டுக்கு வந்து போகணும். அப்படி போகும் பொழுது அவனோட மனைவியோடு அவன் சேர்ந்தான் அப்படின்னா அவன் வந்து செத்து போயிடுவான். இப்படிப்பட்ட ஒரு சாபத்தையும் வாங்கிக்கிறான். இப்படி ஒரு சாபத்தை கொடுத்த அந்த பெண் என்ன பண்ணுறான் அப்படின்னா, தன்னோட கணவன் இல்லாத உலகத்தில் என்னால் வாழ முடியாதுன்னு சொல்லிட்டு ஒரு தீயை மூட்டி அந்த தீயில விழுந்து அவளும் வந்து தீக்குளிச்சு செத்து போயிடுறான். தீயில விழுந்து அந்த பெண்ணும் வந்து செத்துறான். சிறிது காலத்திற்கு பின் தன் பிரம்ம ராட்சச சாபம் தீர்ந்து, அதாவது 12 வருடம் முழுமையாக முடிவடைந்ததுக்கு அப்புறமா அந்த அரசனுக்கு அந்த சாப விமோசனம் வந்து கிடைக்கிது. 12 வருஷம் முடிஞ்சதுனால அவன் வந்து மானிடனாக வந்து திரும்பவும் உருவம் கொண்டு என்ன பண்ணுறான், அந்த ராஜா வந்து போகிறாரு. மித்திரசகர் தன்னோட மனைவியை பார்ப்பதற்காக தன்னோட சொந்த நாட்டுக்கு வந்து போகிறாரு. அங்கே போன நேரத்தில் தான் அந்த பிராமண பெண்ணால் ஒரு சாபத்தை வந்து ஞாபகம் வருது.
அதனால் அந்த ராஜாவும் அவரோட மனைவி கிட்ட வந்து சொல்கிறாரு, இந்த மாதிரி எனக்கு வந்து ஒரு சாபம் வந்திருக்கு, அதனால் நீ என் பக்கத்தில் வந்துடாத, நீ என் பக்கத்தில் வந்தேன்னா நான் செத்து போயிடுவேன் இப்படிங்கிற ஒரு சாபத்தை வந்து சொல்கிறாரு. பிறகு இந்த சாபம் தீர அந்த ராஜா என்ன பண்ணுறாரு, எவ்வளவோ பெரியோர்கள் அவங்களோட ஆலோசனைகள்லாம் வந்து கேட்குறாரு. இப்படி கேட்டு பல வகையான விரதங்களை வந்து செய்கிறாரு. 101 தீர்த்த யாத்திரைகள் வந்து செய்கிறாரு. இருந்தும் அந்த பிராமண பிசாசும் அவன், அதாவது அந்த செத்துப்போன அந்த பிராமணரோட ஆவி அவன் வந்து தொடர்ந்து கொண்டே வந்து வருது. அந்த பிராமணரோட மனைவி வந்து ஒரு பிசாசு ரூபம் வந்து கொண்டு அவனை வந்து பின்தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்காங்க. அதாவது சாபத்தை தான் வந்து குறிக்கிறாங்க. அந்த சாபம் இவன் வந்து பின்தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்குது. இவர் என்னதான் வந்து பிராயச்சித்தம் தேடினாலும் புனித யாத்திரைகள், புனித தீர்த்த யாத்திரைகள், 101 தீர்த்த யாத்திரைகளுக்கு அவர் போய் குளிச்சுட்டு வந்துட்டார். அப்படி போயும் அவருக்கு அந்த சாப விமோசனம் வந்து கிடைக்கல. அந்த பிரம்ம பிசாசு துரத்திக்கிட்டே இருக்கு. அந்த சாபம் வந்து துரத்திக்கிட்டே இருக்கு. பிராமண பிசாசு செய்வதறியாமல் தவித்து கொண்டிருந்த வேளையில் அவர்கள் கௌதம மகாமுனிவரை சந்திக்க நேரிட்டது. இப்படி அவங்க என்ன செய்யறதுனே தெரியாமல் தவிச்சிட்டு இருக்கும்போது கௌதம மகாமுனிவர் என்ற ஒரு முனிவரை வந்து சந்திக்கிறாங்க. அந்த ராஜா வந்து சந்திக்கிறாரு. அவரை சாஷ்டாங்கமாக வணங்கி அவருக்கு பாத பூஜை செய்து தனக்கு நேரிட்ட பிராமண பெண்ணின் சாபத்தை பற்றி அந்த ராஜா வந்து சொல்லி, இந்த துன்பத்திலிருந்து வெளிப்படுவதற்கு வழி கூறுங்கள் என்று அந்த மகாமுனிவர் கௌதம மகாமுனிவரை பார்த்து வேண்டி கேட்டுக்கிறாரு. இதை கேட்ட கௌதம முனிவர் அரசரை பார்த்து, நீ பயப்பட வேண்டாம், எல்லா பாவங்களையும் தீர்க்கும் மகேசனின் கோகர்ண சேத்திரம் இருக்கிறது, நீ எதுக்கும் பயப்படாத, எந்த ஒரு பாவமாக இருந்தாலும் அதை தீர்க்கும் ஒரு புனிதமான சேத்திரம் இருக்கு. ஈசன் குடிக்கொண்டிருக்கும் ஆத்மலிங்கம் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ள கோகர்ண சேத்திரம், மகேசனின் கோகர்ண சேத்திரம் இருக்கிறது. கைலாயத்திற்கு சமமான அந்த சேத்திரத்தில் விசுவாமித்திரர் மற்றும் பல முனிவர்கள் தவம் செய்து இருக்கிறார்கள். சகல தேவர்களும் அங்கு வந்து மகேபலேஸ்வரரை பூஜிப்பார்கள். அங்கே இருக்கும் நீரெல்லாமே புனித நீரே. அங்கே இருக்கிற நீர் எல்லாமே புனித நீர் தான். அங்கே இருக்கும் கற்கள் எல்லாம் சிவலிங்கங்கள். அங்கே இருக்கிற சின்ன சின்ன கற்கள் கூட சிவலிங்கங்கள் தான். அதனால் நீ அங்கு சென்று ஈசனை நீ அங்கே போ, அங்கே போன அப்படின்னா அங்கே சென்று ஈசனை துதிப்பவர்களுக்கு சகல புண்ணியங்களும் கிடைக்கும் என்றார். அதற்கு அந்த அரசர், இதற்கு முன்னால் யாராவது அங்கு சென்று தங்களின் பாவங்களை தீர்த்து கொண்டதற்கு சான்றுகள் இருந்தால் கூறுங்கள் என்று வேண்டி கேட்டுக்கிறான். சரி, நான் அங்கே போகிறேன் மகாமுனிவரே. கௌதம முனிவரை பார்த்து அந்த அரசன் கேட்குறான், அங்கே போயிட்டு யாருக்காவது சாபம் ஏதாவது தீர்ந்திருக்கா, அதை பற்றி உங்களுக்கு ஏதாவது தெரியுமா? நான் கண்டிப்பாக அந்த மகா சேத்திரத்துக்கு வந்து போகிறேன், மகேஷனோட சேத்திரம் கோகர்ண சேத்திரத்துக்கு வந்து போகிறேன். அங்கே போயிட்டு பூஜை செய்தால், அங்கே போய் நம்ம சாமி கும்பிட்டோம்னா நம்மளோட பாவங்கள் தீர்ந்து நம்மளோட சாப விமோசனம் வந்து கிடைக்குமா? இந்த மாதிரி யாருக்காவது கிடச்சிருக்கா? இதை பற்றி உங்களுக்கு ஏதாவது தெரியுமான்னு சொல்லி கேட்குறான். அதற்கு அங்கே சென்று ஒரு பாவம் தீர்ந்து சாப விமோசனம் அடைந்த ஒரு கதையை வந்து இப்போ வந்து அந்த மகா முனிவர் கௌதம முனிவர் வந்து அந்த ராஜாவுக்கு வந்து சொல்கிறாரு. ஒரு சிவராத்திரி அன்று அங்கு சென்றிருந்தேன். கௌதம மகா முனிவருங்கிற அந்த முனிவர், மகா முனிவர் வந்து சொல்கிறாரு ராஜா கிட்ட, ஒரு நாள் சிவராத்திரி அன்னைக்கு நாங்கள் போயிருந்தோம்ப்பா. நான் போனப்போ ஒரு பாவம் செய்த ஒரு பெண் தொழுநோயால் உடல் முழுவதும் புண்களாகி சீழ்பிடித்து ஈக்கள் மொய்த்து கொண்டு உடுத்த சரியான துணி இல்லாமல் குருடியா வந்து வாழ்ந்துக்கிட்டு இருந்தா. அவளை நான் வந்து பார்த்தேன். அவள் மிக துன்பப்பட்டு சற்று நேரத்திற்கெல்லாம் உயிர் விட்டு விட்டாள். செத்தே போயிட்டா. நான் பார்த்தேன், கொஞ்ச நேரத்துலேயே வந்து ரொம்ப கொடுமையான தண்டனைகள்லாம் அனுபவிச்சுட்டு இருந்தா. உடல் முழுவதும் வந்து சீலாக வடியுது, ரத்தமாக வடியுது, தொழு நோயால் வந்து பாதிக்கப்பட்டிருக்கா. இது மட்டும் இல்லாமல் அவர் உடல் முழுவதும் ஈக்கள் வந்து மொச்சிக்கிட்டு இருந்தது. குருடியானவளாக இருந்தா, சரியான உடை உடுத்தாமல் இருந்தா. கொஞ்ச நேரத்தில் நான் வலி வலிச்சு துடி துடிச்சு செத்து போயிட்டா. அவ இறந்தவுடன் கைலாசத்திலிருந்து சிவதூதர்கள் வந்து இவளை கைலாசத்திற்கு கொண்டு செல்ல முற்பட்டு கொண்டிருந்தார்கள். அவ செத்து போன கொஞ்ச நேரத்திலேயே கைலாசத்திலிருந்து வராங்க சிவதூதர்கள் வந்து இவளை கைலாசத்திற்கு கொண்டு செல்ல முற்படுறாங்க. இதை பார்த்த எனக்கு கடும் ஆச்சரியம். என்னடா இவ வந்து ஒரு பெரிய பாவம் செய்தவளாக இருக்கா, இவ்வளோ ஏன்னா இவ்வளோ பெரிய பாவம் செய்தவங்களுக்கு தான் இவ்வளோ கொடுமையான தண்டனை வந்து அனுபவிச்சுட்டு இருப்பாங்க. ஏன்னா அவள் இருக்கிறது எங்கே இருக்கிறா? கோகர்ண சேத்திரத்தில் ஒரு புனிதமான இடத்துல இவ்வளோ ஒரு கொடுமையான தண்டனைகளை அனுபவித்து கொண்டு ஒரு பெண் வாழ்ந்து வந்திருக்கான்னா அவன் நிச்சயமாக பெரும் பாவியாக தான் இருந்திருப்பான்.
அப்படி இருந்தும் எப்படி இந்த ஒரு பெண்ணிற்கு இப்படிப்பட்ட ஒரு வரம் கிடைத்தது? இறந்ததற்கு பிறகு நரகத்துக்கு போக வேண்டிய இவள் எப்படி வந்து சிவலோகத்துக்கு வந்து போகிறா? அதுவும் இவளை அழைத்து கொண்டு போவதற்காக சிவலோகத்திலிருந்து சிவதூதர்களே வந்திருக்காங்கன்னு குழப்பத்தோடு நின்ன அந்த மகா கௌதம முனிவர் வந்து சிவதூதர்களை பார்த்து வந்து கேட்குறாரு, எப்படி இவளுக்கு இப்படி ஒரு அற்புத வாய்ப்பு, இப்படி ஒரு வரம் வந்து கிடைத்தது அப்படின்னு சிவதூதர்களை பார்த்து வந்து கேட்குறாரு. அதற்கு சிவதூதர்கள் என்ன சொன்னாங்க அப்படிங்கிறத நம்ம அடுத்த பதிவிலிருந்து பார்க்க போகிறோம். பாவம் செய்து அந்த பாவத்தினால் கொடுமையான வியாதிகளோடு வாழ்ந்து கொண்டிருந்த அந்த பெண் எப்படி சிவலோகம் போனால், அப்படி போவதற்கான காரணம் என்ன, இது எல்லாத்தையும் சிவதூதர்களே கௌதம மாமுனிவருக்கு வந்து சொல்ல போகிறாங்க. அதை நம்ம அடுத்த நாள் பதிவில், நாளைய பதிவில் பாகம் 11 நம்ம வந்து கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். நாளைய பதிவில் சந்திக்கலாம். எல்லாமே நல்லதாகவே நடக்கட்டும். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.